Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். இன்றைக்கி ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ டி ரொம்ப நாளாக டிப்ளமோ, அதுக்கப்புறமா ஐடிஐ படிக்கிற மாணவர்கள்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான notification. R R B, so R R B railway recruitment board இருக்கு இல்லையா, இது நடத்தப்படக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான, ரொம்ப ஹைலி காம்படிட்டிவ், நிறைய ஆஸ்பிரண்ட் போட்டி போடக்கூடிய ஒரு தேர்வு தான் என்ன அப்படின்னா ஆர்ஆர்பி நடத்தக்கூடிய ஏஎல்பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த exam, assistant loco pilot A L P அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு எக்ஸாம் யார் கண்டக்ட் பண்ணுறா அப்படின்னா நம்மளுடைய ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தா வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன கல்வி தகுதிகள்லாம் இருக்குது, எத்தனை போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமாக நீங்கள் டிப்ளமோவோ இல்லை ஐடிஐயோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். உங்களுக்கு கவர்மெண்ட்டில் ஒரு ரொம்ப ரொம்ப ரயில்வே இதில் ரொம்ப ஒரு அரிய வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ மறக்காமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரை வந்து பாருங்கள். இந்த இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷனை பொறுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லாஸ்ட் இயர், ஸோ போன வருஷம் நடந்த ஏஎல்பி, போன வருஷம் நடந்த ஏஎல்பிக்கு இன்னும் ப்ராசஸ் வந்து முடியல. ஆனால் அதுக்குள்ளேயே ஆர்ஆர்பி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 டென் டேஸ்க்கு முன்னாடி ஷார்ட் நோட்டீஸ் மட்டும் ரிலீஸ் பண்ணாங்க. நியூஸ் பேப்பரில் ஜஸ்ட் அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் கொடுத்துருந்தாங்க. நிறையா பேர் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி பயத்தில் இருந்தோம். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர்பி நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன இருக்குது, சிலபஸ் என்ன, யார் யாரெல்லாம் எழுதலாம் அப்படிங்கிற ஏ டு Z டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன, R R B A L P assistant loco pilot அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு எக்ஸாம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல இந்த இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சு அப்படின்னா இருபத்தி ஒம்பது, அதாவது மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு நமக்கு ஒரு ஒரு ஷார்ட் நோட்டீஸ் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க, நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அஃபீஷியலாக நோட்டிஃபிகேஷன் டாக்குமெண்ட் எப்போ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா பன்னெண்டு நாள், ஸோ ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆச்சு. நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி நமக்கு அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து அப்ளிகேஷன் ஓப்பனில் தான் இருக்குது. யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி எப்போ அப்படின்னா மே பதினொன்றாம் தேதி. ஸோ மே பதினொன்று அப்படிங்கிறதான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி. ஸோ அந்த தேதிக்குள்ளே இந்த எக்ஸாமுக்கு எல்லாரும் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ஃபீஸ் அந்த ஃபீஸ் சப்மிட் பண்ணுறதுக்கான கடைசி டேட் வந்து பதினாலாம் ப பதிமூணாம் தேதி வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பதினாலாம் தேதியிலேருந்து உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ, நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான கரெக்ஷன் விண்டோ பதினாலாம் தேதியிலேருந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அப்போது நமக்கு ஏஎல்பிக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ பன்னெண்டாம் தேதியிலேருந்து அப்ளிகேஷன் ஓப்பனில் தான் இருக்குது. யார் யாரெல்லாம் இந்த ஏஎல்பி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ அப்ளை பண்ணிக்கோங்க. பட் இதில் என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா இதில் கிராஜுவேட்ஸ் கிராஜுவேஷனில் ஒரு சில இன்ஜினியரிங்கில் ஒரு சில டிகிரி மட்டும் படித்தவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணலாம். ஸோ மித்த பிஎஸ்சியோ இல்லை பிகாமோ இந்த மாதிரி டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எக்ஸாம் கிடையாது, இது நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இது மெயினாக யாருக்கு மட்டும்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் டிப்ளமோ படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு, அதே மாதிரி யார் யாரெல்லாம் ஐடிஐ படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கான எக்ஸாம். ஸோ பொதுவாக எல்லா எக்ஸாமுக்குமான அந்த நோட்டிஃபிகேஷனுமே யார் யாருக்கெல்லாம் அதிகமாக வரும்னா யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்களோ டிகிரி படிச்சிருக்கவங்களுக்கு தான் அதிகமான கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து வரும். ஆனால் இந்த ஏஎல்பி அப்படிங்கிறது யாருக்காக தான், இது வந்து மெயினாக ஐடிஐ டிப்ளமோ யார் யாரெல்லாம் முடிச்சிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இன்ஜினியரிங்கில் ஒரு சில டிகிரி மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அப்போது இந்த அப்ளிகேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆயிருக்கு, பன்னெண்டாம் தேதி வந்து ஓப்பன் ஆயிருச்சு, ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ஓப்பன் ஆயிருச்சு. அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் தேதி. ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் வந்து பதினொன்றாம் தேதி மே மாதம். ஸோ மே பதினொன்றாம் தேதி வர அப்ளிகேஷன் வந்து ஓப்பனில் இருக்கும். கரெக்டாக மே பதினொன்றாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணியோட அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ யாரும் லாஸ்ட் டைம் வர இது பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம். ஏன்னா இப்போ வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது கடைசி அந்த ஒரு ரெண்டு நாள் மூணு நாட்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா சர்வர் வந்து டவுன் ஆயிடுது. அதனால் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், ஆர்ஆர்பி குரூப் டி எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை ஆர்ஆர்பியோட என்டிபிசி எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த எக்ஸாம்ஸ்லாம் வந்து அப்ளிகேஷன் டேட்டை ஒரு ஒன் வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா லாஸ்ட்டு டைத்தில் லாஸ்ட் அந்த ஒன் ஆர் டூ டேஸில் எக்ஸாமுடைய சர்வர், அந்த அப்ளிகேஷன் வெப்சைட்டுடைய சர்வர் வந்து ரொம்ப டவுன் ஆயிருது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் ஒன் வீக் வந்து இது பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அதனால் லாஸ்ட் வீக் வர வெயிட் பண்ணாதீங்க. இப்போ வந்து சர்வர் நார்மலாக தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ டேட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பன்னெண்டாம் தேதி அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. மே பதினொன்று அப்படிங்கிறது கடைசி டேட். இந்த டேட்டை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த போஸ்டிங், ஸோ இந்த அசிஸ்டன்ட் லோகோ டிஎல்பி இருக்கு இல்லையா, இது வந்து செவன்த் பே கமிஷன் படி. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்த் பே கமிஷன் படி படி level level two, so level two அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் பே ஸ்கேலில் வந்து வருது. நமக்கு இனிஷியல் பே பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்குள்ள வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து முப்பது, இது டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஏஜ் லிமிட் இருக்குது. ஸோ அதனால் அந்த ஏஜ் லிமிட்டை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ வேகன்சி வந்திருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் வேகன்சி கிட்ட, எவ்வளோ ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வேகன்சி, எவ்வளோ கிட்டத்தட்ட பத்தாயிரம் வேகன்சி கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அதிகமான வேகன்சி. ஸோ இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அந்த ஜோனுக்கும் வந்து மாறும். இதில் சென்னை ஜோனுக்கு எவ்வளோ வேகன்சி வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு வேகன்சி இருக்குது. ஸோ நம்ம சென்னை ஜோனுக்கு வந்து நூற்றம்பத்தஞ்சு வேகன்சி, மொத்த வேகன்சியோட மொத்த மொத்தம் வந்து வேகன்சி வந்து தொள்ளாயிரத்து ஒம்பதாயிரத்துக்கிட்ட இருக்குது. பட் சென்னையில் அன்ரிசர்வுக்கு நூற்றம்பத்தஞ்சு இருக்குது. அதே மாதிரி எஸ்சி கேட்டகிரிக்கு ஐம்பத்தி ஆறு வேகன்சி இருக்குது. தென் எஸ்டி கேட்டகிரிக்கு முப்பத்தி ஏழு வேகன்சி, ஓபிசிக்கு எழுபத்தி மூணு வேகன்சி, தென் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு நாற்பத்தி ஒரு வேகன்சி. ஸோ ஒட்டு மொத்தமாக சென்னைக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னா சென்னைக்கு வரும் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு தான் இருக்குது. ஸோ மித்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுத்துருங்க. இப்போ இப்போ இந்த அஜ்மீருக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுநூ அறுநூற்றி எழுபத்தொம்போது இருக்குது. பட் சென்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தான், சென்னைக்கு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, நூற்றி ஐம்பத்தஞ்சு வேகன்சி கிட்ட இருக்குது.
அதே மாதிரி எஸ்சி கேண்டிடேட்டுக்கு ஐம்பத்தி ஆறு வேகன்சியும், எஸ்டி கேண்டிடேட்டுக்கு முப்பத்தி ஏழு வேகன்சி, ஓபிசி கேண்டிடேட்டுக்கு எழுபத்தி மூணு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு நாற்பத்தி ஒன்று. ஸோ ஒட்டு மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது பெரும்பாலும் வந்து சென்னை கொடுத்தா வந்து எல்லாருமே வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான கல்வி தகுதி. ஸோ இதுக்கான மினிமம் மினிமம் அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, இது வந்து நமக்கு ஒரு ரெண்டு மூணு கேட்டகரியை வந்து பிரிக்கிறாங்க. ஸோ முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருக்கலாம். ஸோ ஒன்று ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து டென்த்து கம்பல்சரி, டென்த்து முடிச்சுட்டு ஐடி வந்து முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கலாம். ஸோ டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ, டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ, அப்படி இல்லைன்னா டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் இன்ஜினியரிங்கில் ஒரு மூணு engineering, mechanical engineering, automobile engineering, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு இன்ஜினியரிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு இன்ஜினியரிங் கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டும் டிகிரி வந்து படிச்சிருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணிடக்கூடாது, நீங்கள் டிகிரி வந்து படிச்சிருக்கக்கூடாது. ஸோ இது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இந்த கேட்டகரியில் ஒன்று டிப்ளமோ டென்த்து டென்த்து டிப்ளமோ இல்லை டென்த்து ஐடிஐ இல்லைன்னா டென்த்து இன்ஜினியரிங்கில் அந்த ஒரு நாலு டிகிரி மட்டும் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை வந்து பண்ணலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் டெக்னிக்கல் சர்வீஸ் அப்படிங்கிறதுனால இதில் இந்த டிப்ளமோ ஐடிஐ இன்ஜினியரிங்கில் ஒரு நாலு டிகிரி மெ மெக்கானிக்ஸு, மெக்கட்ரானிக்ஸு, ஆட்டோமொபைல் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு இன்ஜினியரிங் டிகிரி மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் மித்த டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு அப்ளை வந்து பண்ண முடியாது. இன்ஜினியரிங் படி டிப்ளமோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை வந்து பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தாச்சு. ஸோ அதுக்கு அடுத்து இதில் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரயில்வே பொறுத்தவரை எல்லா போஸ்டிங்ஸுமே நமக்கு வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப பார்ப்பாங்க. இதுவும் அதுவும் இல்லாமல் இந்த லோக்கோ பைலட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான போஸ்டிங் அப்படிங்கிறதுனால இந்த லோக்கோ பைலட்டுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டில் ஐ பவர் ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ I பவரை பொறுத்தவரை உங்களுக்கு டிஸ்டன்ஸ் விஷனில் சிக்ஸ் பை சிக்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு சிக்ஸ் பை சிக்ஸ் இருக்கணும். அதே மாதிரி six by six without glass. ஓகேங்களா? Six by six without glass இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஃபாகிங் டெஸ்ட் அப்படிங்கிற டெஸ்ட்லாம் வந்து பார்ப்பாங்க. ஃபாகிங் டெஸ்ட் அப்படிங்கிற டெஸ்ட்லாம் வந்து பார்ப்பாங்க. இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவர் இருக்குது அப்படிங்கிறதுக்கான லேசர் சர்ஜரிலாம் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் லேசர் சர்ஜரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாம் எழுத முடியாது. ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த டிக்ளரேஷன்லாம் உங்கள்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி லேசர் சர்ஜரி பண்ணி பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான டிக்ளரேஷன்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக லேசர் சர்ஜரி பண்ணியிருந்தீங்க, நீங்கள் கண்ணில் லென்ஸோ இல்லை லேசர் சர்ஜரியோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் எழுத முடியாது. ஸோ உங்களுக்கு வந்து டிஸ்குவாலிஃபைட். ஸோ நார்மலாக ஐ பவர் எவ்வளோ இருக்கணும், ஐ பவர் வந்து சிக்ஸ் பை சிக்ஸ் இருக்கணும். சிக்ஸ் பை சிக்ஸ் வந்து வித்தவுட் கிளாஸ். ஓகேங்களா? வித்தவுட் கிளாஸ் வந்து சிக்ஸ் பை சிக்ஸ் இருக்கணும். அதே மாதிரி ஃபாக் டெஸ்ட்டும் பண்ணுவாங்க, அதுலேயும் நீங்கள் வந்து பாஸ் ஆகணும். இது பண்ணால் மட்டும்தான் இது. ஸோ இது வந்து டிஸ்டன்ட் விஷன், தூரத்து பார்வை வந்து சிக்ஸ் பை சிக்ஸ் இருக்கணும். அதே மாதிரி நியர் விஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Zero point six zero point six without glass வந்து இருக்கணும். ஓகேங்களா? Must pass the test of colour vision. அதே மாதிரி உங்களுக்கு கலர் பிளைண்ட்னஸும் இருக்கக்கூடாது. நிறைய பேத்துக்கு கலர் பிளைண்ட்னஸ் இருக்கும், அந்த மாதிரி கலர் பிளைண்ட்னஸ் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைனோகுலர் விஷன் வந்து இருக்கக்கூடாது. ஸோ பைனோகுலர் விஷன் அப்படின்னா பார்க்குறது வந்து ஃபுல்லாக தெரியாது. நிறைய பேத்துக்கு வந்து பார்க்குறது ஃபுல்லாக தெரியாது. நம்ம அந்த பைனோகுலரில் பார்த்தோம்னா எந்த மாதிரியான ஒரு இது இருக்கும், ஸோ அந்த மாதிரியான சில பேத்துக்கு வந்து விஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. ஸோ ரைட் விஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். இந்த மாதிரி கண் சார்ந்த எந்த நோயும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி உங்களுக்கு கண் சார்ந்த ஏதாச்சும் ஒரு டிசீஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா ஏஎல்பி லோகோ பைலட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான போஸ்டிங் அப்படிங்கிறதுனால என்ன பண்ண மாட்டாங்க, ஐ ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு மெயினாக ஐ ஸ்டாண்டர்டை தரவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டேஜுக்கே உங்களை அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு ஐ ஸ்டாண்டர்ட் எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை வந்து பண்ணுங்கள். ஸோ ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்தவரை இதுதான் வந்து முக்கியம். ஸோ அடுத்து ஹைட்டு வெயிட்டில் அந்த அளவுக்கு இதில் வந்து பார்க்க மாட்டாங்க. மெயினாக பார்க்குறது உங்களுக்கு விஷன் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதா வந்து இந்த அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷன். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து இதுக்கான age limit. So age limit வந்து நோட்டிஃபிகேஷன் தரவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா பத்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரி ஓசி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வயது வந்து எவ்வளோ இருக்கணும், பத்துலேருந்து முப்பது வயசுக்குள்ளே, பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஆனால் ஒரு சில கேட்டகரிக்கு இதில் ரிசர்வேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒரு சில கேட்டகரிக்கு ரிசர்வேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. உதாரணமாக நீங்கள் எஸ்சி கேண்டிடேட்டாக இருந்தீங்க, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன், அதாவது முப்பது வருஷம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், முப்பத்தி ஐந்து வயது வரை எழுதிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஓபிசி அதர் பேக்வர்ட் கிளாஸ் இருக்கீங்க இல்லையா, அந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், முப்பத்தி மூன்று, ஓகேங்களா, முப்பத்தி மூன்று வயது வரை இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து என்னது, உங்களுக்கும் வந்து மூணு வயசு. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் பண்ணி நிறைய கேட்டகரி இருக்குது, அதை பொறுத்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு மூணு வயசுலேருந்து எட்டு வயசு வரை ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஸோ அப்போது மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன, மினிமம் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா முப்பது வயசு, எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சு வயசு, அதே இது ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு வயசு வரை நீங்கள் எழுதிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும், ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ வந்து வயசு இருக்கணும் அப்படிங்கிறத டீ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் அன்ரிசர்வ் கேட்டகரியாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எப்போக்குள்ளே பிறந்திருக்கணும், இது வந்து ஜென்ரல் கேட்டகரியும் சரி, அதே மாதிரி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிற கேட்டகரி இருக்காங்க இல்லையா, இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஜூலை ரெண்டாம் தேதிக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஜூலை ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பிறந்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாவோ இல்லை எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் கேட்டகரியில் இருந்தீங்கனாலோ அப்ளை வந்து பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் ஓ ஓபிசியில் நான் கிரிமிலேயர், ஸோ ஓபிசிலே வந்து கிரிமிலேயர் நான் கிரிமிலேயர் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து ஓபிசி கிரிமிலேயர் நான் கிரிமிலேயர்னு பார்ப்பாங்க. நான் கிரிமிலேயர் அப்படிங்கிறது என்னன்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்துக்கு மேலே இருக்குது, அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் ஹை போஸ்டிங்கில் குரூப் ஒன் இந்த மாதிரியான போஸ்டிங்கில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் கிரிமிலேயர் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்துடுவீங்க. யார் யாரெல்லாம் ஓபிசியில் கிரிமிலேயரில் வந்துடுறாங்களோ அவங்களுக்கு ரிசர்வேஷன் வந்து கிடையாது. ஸோ ஓபிசியில் நான் கிரிமிலேயர் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு மட்டும் தான் என்ன கொடுப்பாங்க, ரிசர்வேஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்போது நீங்கள் வந்து ஓபிசி நான் கிரிமினல் இருந்தீங்க அப்படின்னா ரிசர்வேஷனும் சரி, அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் யாருக்கு மட்டும் தான் கிடைக்கும், நான் கிரிமினலுக்கு மட்டும் தான் கிடைக்கும். ஸோ அப்போ ஓபிசி நான் கிரிமினல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் இது வந்து எப்போ எப்போக்குள்ள பிறந்திருக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, அதே ஏழு ஏழு ரெண்டு தான் எல்லாத்துக்குமே வந்து ஏழு ரெண்டு ஜூலை ஜூலை ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம். அதே இது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். பட் இது என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். சப்போஸ் தொண்ணூற்றி ரெண்டுக்கு தொண்ணூற்றி ரெண்டு ஜூலை ரெண்டாம் தேதிக்கு முன்னாடி பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியாது. அதே இது எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருந்தீங்க, எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓகேங்களா. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி பிறந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். இது எல்லாமே என்ன, இது எல்லாமே வந்து maximum age limit. So maximum age limit அப்படிங்கிறது எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்சிக்கு வந்து முப்பத்தஞ்சு, ஓபிசிக்கு முப்பத்தி மூணு, ஜென்ரல் கேட்டகரிக்கு முப்பது. தான் வந்து இந்த age limit, maximum age limit. அதே மாதிரி இதில் மினிமம் ஏஜ் லிமிட் இருக்கானா, எஸ், இதில் மினிமம் ஏஜ் லிமிட் வந்து இருக்குது. மினிமம் ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, ஜென்ரலாக இருக்கலாம், இல்லை ஓபிசியாக இருக்கலாம், இல்லை எஸ்சி எஸ்டியாக இருக்கலாம், நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் மேக்ஸி மினிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு. ஓகே, ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், மினிமம் வந்து பதினெட்டு வயசு பூர்த்தியாக இருக்கணும். இதில் இதுக்கான கட் ஆஃப் டேட் வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு ஜூலை, ஸோ ரெண்டாயிரத்தி ஏழு ஜூலை ஒன்றுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். யார் யாரெல்லாம் வந்து ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறமா பிறந்திருக்காங்களோ, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்த மாதிரி பிறந்திருக்காங்களோ அவங்க இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும், ரெண்டாயிரத்தி ஏழு ஜூலை ஒன்றாம் தேதிக்கு முன்னாடி கண்டிப்பாக பிறந்திருக்கணும். அதே மாதிரி நீங்கள் நீங்கள் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். ஓகே, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதே மாதிரி ஏஜை ப்ரூவ் பண்ணுறதுக்கு உங்களுடைய டிசி சம்திங், இந்த மாதிரி எல்லா சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து ப்ராப்பராக இது பண்ணணும். இந்த டீட்டெயில் அப்ளிகேஷனில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க, என்ன சர்டிஃபிகேட் எப்படி என்னென்ன மாதிரியான ஃபார்மேட்டில் வாங்கணும் அப்படிங்கிறத இந்த டாக்குமெண்ட்டை பார்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த டாக்குமெண்ட் அந்த டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு கூகுளில் போயிட்டு A L P twenty twenty five notification, R R B A L P twenty twenty five notification அப்படிங்கிற மாதிரி அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம், ஆர்ஆர்பி வெப்சைட்டில் போயிட்டு ரெக்ரூட்மெண்ட் செக்ஷனில் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் இருக்கும். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. அதில் எல்லா விஷயங்களுமே வந்து ரொம்ப கிளியர் கட்டாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ஃபீ. ஸோ எக்ஸாம் ஃபீயை பொறுத்தவரை அந்த எக்ஸாம் ஃபீ வந்து கம்யூனிட்டி கம்யூனிட்டி மாறும். நீங்கள் என்ன கம்யூனிட்டி அதை பொறுத்து என்ன ஆகும்னா எக்ஸாம் ஃபீ வந்து மாறும். எல்லா கேண்டிடேட்டுக்குமே நீங்கள் என்ன நீங்கள் எந்த இதில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி உங்களுக்கு எவ்வளோ வந்து வாங்குறாங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. ஓகேங்களா? எல்லா கேண்டிடேட்டுமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஐநூறுரூவா வந்து ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. பட் என்ன அப்படின்னா இதில் அந்த ஐநூறுரூவா என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக எக்ஸாம் வந்து சிபிடி ஒன் அந்த டயர் ஒன் இருக்கு இல்லையா, டயர் ஒன்றுக்கு போய் எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் ஃபீயை ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் இந்த மாதிரியான கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய். யார் யாருக்கு, எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேனு, அதே மாதிரி ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர், அதுக்கப்புறம் வந்து மைனாரிட்டி, எக்கனாமிக்கலி பேக்வேர்ட் கிளாஸ், இந்த மாதிரியான கம்யூனிட்டிலாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக அவங்க வந்து C B T one C B T one exam apply பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், இவங்களுக்கு வந்து அந்த இரநூத்தம்பது ரூபாயை ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் ஜென்ரல் கேண்டிடேட் இருக்காங்களா, ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஸோ ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு வந்து வாங்கின ஐநூறுரூபாயும் வந்து அவங்க அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ யா யாருக்கு மட்டும் தான் ரீஃபண்ட் பண்ணுவாங்க, யார் யாரெல்லாம் சிபிடி ஒன்னை அட்டன் வந்து பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ரீஃபண்டு. அட்டன் பண்ணாமல் ரீஃபண்ட் கேட்டோம் அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போதே உங்களுடைய பேங்க்கோடைய நேமு, அதே மாதிரி உங்கள் account holder name, account number, I F S C code, என்ன பேங்க்கு, பேங்க்கோடைய அக்கௌண்ட் நம்ம நம்பர் என்ன, அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் என்ன, ஐஎஃப்எஸ்சி கோடு என்ன அப்படிங்கிற இந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக கேட்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த டீட்டெயிலை வந்து கொடுத்துருங்க. ஏன் அப்படின்னா இந்த டீட்டெயிலை வச்சு தான் உங்களுக்கு திரும்ப பணம் அனுப்புவாங்க. சப்போஸ் இந்த டீட்டெயிலை நீங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் வந்து வராது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து ப்ராப்பராக கொடுத்துருங்க. ஸோ இதான் வந்து முக்கியமான விஷயம். ஸோ இப்போது இந்த எக்ஸாமுடைய ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நம்ம இன்னொரு எபிசோடில் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். இப்போது பேசிக்கான ப்ராசஸ் என்னென்ன, இந்த எக்ஸாம் வந்து எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க, என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷனை பொறுத்தவரை ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஆன்லைன் தான். அந்த பழைய காலத்து மாதிரி ஆஃப்லைனில் நம்ம அந்த பே பேப்பரில் இது பண்ணி அப்ளிகேஷன் கூட அந்த மாதிரியான ப்ராசஸ் கிடையாது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஸோ இதில் அந்த ஸ்டேஜை பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து சிபிடி ஒன். ஓகேங்களா, சிபிடி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, computer based test. Computer based test அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்க, சிபிடி ஒன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து சிபிடி ஒன்று, அதில் யார் யாரெல்லாம் வந்து இந்த கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிற மாதிரி வைப்பாங்க. அந்த கட் ஆஃப் மார்க்கை யார் யாரெல்லாம் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, சிபிடி டூ எக்ஸாமுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஓகே, ஸோ அடுத்து சிபிடி டூலேயும் அவங்க கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள C B A T computer based aptitude test, என்னது கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்கும், அது வந்து எழுதணும். ஸோ அதில் அவங்க கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து மூன்றாவதாக அவங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அப்ளிகேஷன் ப்ராசஸ் அப்போ அவங்க எல்லா டாக்குமெண்ட்டும் ஒழுங்காக கொடுத்துருக்காங்களா, அந்த கொடுத்த டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடப்பாங்க நடத்துவாங்க. ஸோ ஒன்ஸ் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிச்ச உடனே அவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் வந்து பண்ணுவாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிச்சு அப்படின்னா டேரெக்டாக மெடிக்கல் வெரிஃபிகேஷன் போயிடுவாங்க. ஸோ அதில் விஷன் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் பாடி செக்அப், இந்த மாதிரியான பேசிக்கான ஹெல்த் செக்அப் எல்லாமே வந்து கண்டக்ட் வந்து பண்ணுவாங்க. இதான் வந்து அந்த ப்ராசஸோடைய ஓவர். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், சிபிடி ஒன் அப்படிங்கிற எக்ஸாம் எழுதணும். ஸோ அடுத்து சிபிடி டூ அப்படிங்கிற ஒரு எக்ஸாமு, அதுக்கடுத்து computer based aptitude test. So அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு medical examination. So medical examination நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. மொத்தம் இதில் ஒரு அஞ்சு ஸ்டெப் இருக்குது. இதில் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் என்ன, சிபிடி ஒன். இந்த சிபிடி ஒன் அப்படிங்கிறது என்னன்னா இது ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மட்டும் தான். இந்த C B T one computer based test one அப்படிங்கிற இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அப்படிங்கிறது ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மட்டும் தான். ஏன்னா இதுக்கு வந்து லட்ச லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு போஸ்டிங் இவ்வளோ வெறும் பத்தாயிரம் போஸ்டிங் கிட்ட தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஃபஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது என்ன, யார் யாரெல்லாம் வந்து நான் சீரியஸ் ஆஸ்பிரண்ட்டோ அவங்க எல்லாத்தையுமே வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்காக, யார் யாரெல்லாம் வந்து பெஸ்ட்டாக படிச்சுட்டு நல்லா படிச்சுருக்காங்க அவங்கள மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு யார் யாரெல்லாம் சீரியஸ்லி அவங்கள ஃபில்டர் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு ஸ்டேஜ் தான் என்ன அப்படின்னா இந்த சிபிடி ஒன் அப்படிங்கிற இந்த ஸ்டேஜ். ஓகேவா? இந்த சிபிடி ஒன் அப்படிங்கிற இந்த ஸ்டேஜை பொறுத்தவரை இதில் உங்களுக்கு என்ன மாதிரியான கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு மொத்தம் அறுபது நிமிஷம் எக்ஸாம் நடக்கும். எக்ஸாமே எவ்வளோ நேரம்? ஒரு மணி நேரம் தான். அறுபது நிமிஷம் மட்டும்தான் எக்ஸாம் நடக்கும். இந்த அறுபது நிமிஷத்தில் நீங்கள் எழுபத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணணும். எவ்வளோ கொஸ்டின்ஸ்? எழுபத்தஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ணணும். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் உங்களுக்கு ஒரு மார்க் வந்து கொடுப்பாங்க. ஸோ மொத்தம் எத்தனை மார்க்? மொத்தம் வந்து எழுபத்தி அஞ்சு மார்க்குக்கு நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த இதை பொறுத்தவரை, இந்த எக்ஸாம் சிபிடி ஒன்றை பொறுத்தவரை நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணுற ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் உங்களுக்கு நெகட்டிவ் மதிப்பெண்களும் இருக்குது. உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங்கும் இருக்குது. ஸோ நெகட்டிவ் மார்க்கிங் எவ்வளோ பண்ணுவாங்க அப்படின்னா one third. Okay, so one third mark வந்து நெகட்டிவ் மார்க்கிங்கில் போகும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு தப்பான கேள்விகளுக்கும், நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு தப்பான கேள்விகளுக்கும் எவ்வளோ போகும்? ஒரு one third of the mark வந்து உங்களுக்கு போயிடும். ஸோ மூணு கேள்வி நீங்கள் தப்பாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு மார்க் வந்து ஒரு கொஷினுக்கான மார்க் வந்து போயிடும். ஸோ இதான் வந்து சிபிடி ஒன் அப்படிங்கிறது. இது எவ்வளோ மார்க்கு? எழுபத்தஞ்சு மார்க்கு. அதே மாதிரி எவ்வளோ கொஸ்டின்ஸ்? ஸோ எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் ஒரு மார்க் வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே வந்து மல்டிபிள் சாய்ஸ் மாதிரி தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். அதனால தான் அது சிபிடின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான். ஸோ இதில் நீங்கள் அண்ட் ஜென்ரல் கேட்டகரியாவோ இல்லை எக்கனாமிக் சரி வீக்கர் செக்ஷன் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னாலும் அந்த எழுபதில் நாற்பது சதவீத மார்க் வந்து கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். அதேமாதிரி ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? கண்டிப்பாக முப்பது சதவீதம் மார்க் வந்து இருக்கணும். ஸோ அடுத்து எஸ்சி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா முப்பது சதவீதமும், எஸ்டியாக இருந்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம் மார்க் வந்து எடுக்கணும். இந்த மார்க் அப்படிங்கிறது மினிமம். ஸோ இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, இந்த மார்க்குக்கு மேலே தான் அதுக்கடுத்து கட் ஆஃப் வந்து வரும். பட் மினிமம் என்ன, இந்த நான் சொன்ன இந்த பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துடணும். ஸோ இதான் என்ன அப்படின்னா இதான் வந்து சிபிடி ஒன் அப்படிங்கிற இந்த எக்ஸாம். ஸோ இப்போ இந்த சிபிடி ஒன் எக்ஸாமில் நமக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் காமனாக கேட்குற சப்ஜெக்ட் தான் வந்து கேட்பாங்க. ஸோ சிபிடி டூவில் தான் நமக்கு வந்து ரொம்ப டெக்னிக்கலாக டெக்னிக்கல் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கேட்பாங்க. பட் சிபிடி ஒன்னை பொறுத்தவரை நமக்கு ஜென்ரலான விஷயங்கள் தான் வந்து கேட்பாங்க. எல்லா எக்ஸாம்ஸ்லையும் பேங்க் எக்ஸாமாக இருக்கட்டும், எஸ்எஸ்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மித்த எக்ஸாம்ஸ்லாம் என்ன மாதிரி கேள்வி கேட்குறாங்களோ அந்த மாதிரியான சிலபஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மொத்தம் நமக்கு வந்து ஒரு நாலு பார்ட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் என்ன அப்படின்னா மேத்தமேட்டிக்ஸ் அப்படிங்கிற பார்ட் இருக்குது. அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து மென்டல் எபிலிட்டி அப்படிங்கிற பார்ட்டு, மூன்றாவது ஜென்ரல் சயின்ஸு, நான்காவது பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் அவேர்னஸ். இந்த நாலு டாபிக் வந்து நமக்கு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு மேத்தமேட்டிக்ஸை பொறுத்தவரை இதில் வந்து நம்பர் சிஸ்டம் அப்படிங்கிற அந்த பேசிக்கான விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி போர்ட் மாஸ் ரூல் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, அது then decimals, fraction, L C M, H C F, then ratio, proportion, percentage, mensuration, time and work, then distance, simple interest, compound interest, Profit and loss, algebra, then trigonometry இதில் கேட்பாங்க. இதில் வந்து ஜாமெட்ரி, ட்ரிக்னாமெட்ரி டாபிக் இருக்குது. Then elementary satisfaction, then square root, age calculation, calendar, இந்த மாதிரியான டாப்பிக்கும் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் டென்த் லெவலில் தான் இருக்கும், ரொம்ப அட்வான்ஸ்டாலாம் இருக்காது. எல்லாமே எஸ்எஸ்சி எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் என்னென்ன மாதிரியான கேள்விகள் வருமோ அந்த ஸ்டாண்டர்டில் தான் நமக்கு வந்து கேள்விகள் இருக்கும். ஸோ இதான் வந்து ஃபஸ்ட் ஒன்று வந்து மேத்தமெட்டிக்ஸ். அடுத்து ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா மென்டல் எபிலிட்டி. ரெண்டாவது வந்து மென்டல் எபிலிட்டி. ஸோ இதில் வந்து எது எதெல்லாம் இருக்கும் அப்படின்னா இதில் வந்து நம்ம நம்ம ரீசனிங் சொல்லுவோம் இல்லையா, நம்ம மித்த எக்ஸாம்ஸ்லாம் ரீசனிங் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தும். அந்த ரீசனிங் தான் என்னன்னா இதில் மென்டல் எபிலிட்டி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அல்ஜி ஃபஸ்ட்டு வந்து இந்த நியூமரிக் சீரீஸு, அதே மாதிரி coding and decoding, mathematical operation, அதுக்கடுத்து relationship, syllogism, then jumbling, Venn diagram, data interpretation, அதுக்கடுத்து சஃபிஷியன்சி, இந்த மாதிரியான ரீசனிங் சம்மந்தமான டாபிக் இருக்கு இல்லையா, என்னது ரீசனிங் சம்மந்தமான டாபிக் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து ஜென்ரல் சயின்ஸை பொறுத்தவரை ஜென்ரல் சயின்ஸை பொறுத்தவரை நமக்கு பொதுவாக உள்ளதான் ஃபிசிக்ஸு, அதே மாதிரி கெமிஸ்ட்ரி, தென் பயாலஜி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே. அது இதில் பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து கொடுத்து லைஃப் சயின்ஸ் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா லைஃப் சயின்ஸ் அப்படிங்கிறது நார்மலாக நம்ம பயாலஜியில் படிப்போம் இல்லையா, அந்த டாபிக் தான் லைஃப் சயின்ஸ் அப்படிங்கிறது. ஸோ மொத்தம் எத்தனை எத்தனை கொஷின்ஸ் அப்படிங்கிற டீட்டெயிலாம் கொடுக்கல. இதுதான் வந்து ஓவராலாக உள்ள நமக்கு உள்ள சிலபஸ். பட் இதில் இருக்கக்கூடிய எல்லா சிலபஸ் சப்ஜெக்ட்டுமே நமக்கு எந்த ஸ்டாண்டர்டில் தான் கேட்பாங்க, நமக்கு வந்து பத்தாவது ஸ்டாண்டர்டில் தான், நமக்கு வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் அந்த தரத்தில் தான் வந்து கேள்விகள் இருக்கும். அதே மாதிரி அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக். இந்த ஜென்ரல் அவேர்னஸ் டாப்பிக்கில் நமக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும், அதே மாதிரி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்கும். சயின்ஸ் அப்படிங்கிறது தனியாக வேறு, அது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அது சயின்ஸ் வேறு. அதுக்கு அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கிறது நமக்கு வேறு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்போர்ட்ஸ், ஸ்போர்ட்ஸில் ஸ்டாட்டிக் ஜிகேலேருந்தும் கேட்பாங்க, கரண்ட்லேருந்தும் கேட்பாங்க. அடுத்து ஆர்ட் அண்ட் கல்ச்சர் டாபிக் வந்து கேட்பாங்க. அடுத்து பர்சனாலிட்டி, ஸோ நியூஸில் சில முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கும். அதே மாதிரி முக்கியமான நபர்கள் யாராச்சும் இறந்து போயிருப்பாங்க, இல்லை முக்கியமான நபர்கள் வந்து ஏதாச்சும் பெரிய அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த பர்சனாலிட்டிஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி வந்து கேட்பாங்க. அதே மாதிரி எக்கனாமி, இது எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறது நார்மலாக எக்கனாமிக்ஸ் தான், நம்ம ஜிடிபி, ஜிஎன்பி இந்த மாதிரிலாம் படிப்போம் இல்லையா, அதான் வந்து எக்கனாமிக்ஸு. ஸோ அடுத்து politics and other subject of importance. So அடுத்து பாலிடிக்ஸ், இந்த மாதிரி நம்ம எல்லாமே நம்ம மித்த டாப்பிக்கில் ஜிஎஸ்ல படிப்போம் இல்லையா, ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமி, இந்த மாதிரி டாப்பிக்லாம் படிப்போம் இல்லையா, அது எல்லாமே இதுலேயும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே தான் நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க. பட் இதில் என்ன மேக்ஸும் ரீசனையும் கொஞ்சம் அதிகமாக வந்து கேட்பாங்க. டிஃபிகல்ட்டியும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் லெவலில் இதுக்கு வந்து இருக்கும். ஏன்னா இது வந்து எஸ்எஸ்சி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கொஸ்டின் ரொம்ப டஃப்பான ஜிஎஸ் கொஸ்டின் கேட்க மாட்டோம். பட் மேக்ஸ் மட்டும் நீங்கள் நிறையா வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும் தான், நீங்கள் நிறையா போட்டால் மட்டும்தான் நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதான் வந்து இந்த சிபிடி டூ உடைய ப்ராசஸ். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கிய சிபிடி ஒன்னோடைய ப்ராசஸ். இந்த சிபிடி ஒன்லேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டோட்டல் வேகன்சி எவ்வளோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டோட்டல் ஒரு வேகன்சி அப்படின்னா அப்போது சிபிடிலேருந்து இன்ட்டு பதினஞ்சு, அந்த வேகன்சி இன்ட்டு பதினஞ்சு பேர் என்ன பண்ணுவாங்க அடுத்த ரவுண்டுக்கு எடுத்துகிட்டு வந்து போவாங்க. ஸோ அப்போது சிபிடி ஒன்று முடிஞ்சதுக்கப்புறமா சிபிடி டூ எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதில் எத்தனை பேர் தான் போவாங்க, சிபிடி ஒன்னில் மொத்தம் எத்தனை வேகன்சியோ அத்தனை வேகன்சி இன்ட்டு பதினஞ்சு ஃபிஃப்டீன் டைம்ஸ் வந்து போவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பார்ட் இருக்குது, பார்ட் ஏ பார்ட் பி அப்படிங்கிற மாதிரி நமக்கு சிபிடி டூவில் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பார்ட்டில் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ ரெண்டுமே வந்து நமக்கு இதுதான், ரெண்டுமே வந்து முக்கியமானதான். இதில் பார்ட் ஒன்று தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பார்ட் ஒன்று தான் வந்து நமக்கு கவுண்டிங் மாதிரி. ஓகே, ஸோ இந்த பார்ட் ஒன்னில் நமக்கு என்ன டாபிக் இருக்கும்னா இதில் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் இந்த பார்ட் ஒன்னை பொறுத்தவரை இதில் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் ஃபஸ்ட் வந்து மேத்தமெட்டிக்ஸ் கொடுத்துருப்பாங்க, இதில் நம்பர் சிஸ்டம். அதே மாதிரி தான் சிபிடி ஒன்றில் என்னென்ன விஷயங்கள் இருந்துச்சோ அதே மாதிரி தான். பட் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா அந்த கேள்வியோட தரம் மட்டும் மாறும். இந்த கொஸ்டினோட ஸ்டாண்டர்ட் இருக்கு இல்லையா, கேள்வியோட தரம் மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும், கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங் அப்படிங்கிறது ரீசனிங் டாபிக் தான். இதில் அதே மாதிரி தான் நம்ம சிபிடி ஒன்றில் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரியான ஜென்ரல் ரீசனிங் டாபிக் தான் வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து alphabetic series, syllogism, seating arrangement அப்படிங்கிற மாதிரி நம்ம சிபிடி ஒன்றில் என்னென்ன டாபிக் கேட்டோம், அந்த மேக்ஸும் சரி ரீசனிங்கும் சரி சிபிடி ஒன்றுக்கு நீங்கள் தரவாக படிச்சிங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு சிபிடி டூக்கும் வந்து யூஸ் ஆகிரும். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பார்ட் என்ன அப்படின்னா உங்களுக்கு பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு முக்கியமான டாபிக் இருக்குது. ஓகே, ஸோ பேசிக் சயின்ஸ் அப்படின்னு அப்படி இன்ஜினியரிங் அப்படிங்கிற டாபிக் இருக்குது. இதில் தான் உங்களுக்கு என்ன கேட்பாங்க, உங்களுக்கு சயின்ஸில் கோர் சயின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கோர் சயின்ஸ்லேருந்து கேள்விகள் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு இன்ஜினியரிங்லேருந்து டிப்ளமோலையோ இல்லை ஐடியிலோ படித்த இன்ஜினியரிங் டாபிக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இன்ஜினியரிங் டாபிக் பற்றி இதில் கேட்பாங்க. ஸோ அடுத்து ஸோ பார்ட் ஏல தான் அந்த மூணு பார்ட் இருக்குது. அடுத்து பார்ட் பி பார்த்தீங்க அப்படின்னா தனி. இந்த பார்ட் பி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. Is only a qualifying test. இந்த பார்ட் பி அப்படிங்கிறது ஒன்லி ஏ குவாலிஃபைங் டெஸ்ட்டு. இதில் நீங்கள் எடுக்கிற மார்க்லாம் வந்து கால்குலேட் பண்ண பண்ண மாட்டாங்க. இது என்ன அப்படின்னா இது வந்து குவாலிஃபைங் டெஸ்ட். இதில் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் மாற்றி மார்க் வந்து எடுத்துடணும். என்ன கேட்டகரியாக இருந்தாலும் சரி, எஸ்சி எஸ்டி ஓபிசி இந்த மாதிரி எந்த கேட்டகரியில் இருந்தாலும் சரி, இந்த சிபிடி டூ இருக்கு இல்லையா, அந்த சிபிடி டூ உடைய paper B, so part B, இந்த பார்ட் பியில் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து மினிமம் முப்பத்தி அஞ்சு மார்க் மட்டும் எடுத்துடணும். அதை மட்டும் எடுத்தீங்கன்னா பாஸ். ஸோ இதுக்கு வந்து என்ன இல்லை, இதுக்கு வந்து ரொம்ப இன்டெப்த்தாலாம் வந்து கிடையாது. இந்த பேப்பர் இதோடைய குவாலிஃபைங்கில் சிலபஸ் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு engineering, for example electrical electronic engineer இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிலபஸ் வந்து வரும். அதே மாதிரி நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னா உங்களுக்கு வருது. அதே மாதிரி ஆட்டோமொபைல்னா ஒரு இந்த மாதிரி ஒவ்வொரு இன்ஜினியரிங்க்கும் ஒவ்வொரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஆப்ஷனல் மாதிரி தான், ஒவ்வொரு இன்ஜினியரிங்க்கும் ஒவ்வொரு வந்து கொடுத்துருப்பாங்க. இது என்ன, இது வந்து கம்பல்சரி பேப்பரு. பட் என்னன்னா இது ஜஸ்ட் வந்து குவாலிஃபைங் தான். இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத ஃபைனலில் கால்குலேட் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ ஃபைனல் எதை மட்டும் தான் கால்குலேட் பண்ணுவாங்க, நீங்கள் சிடிபி சிபிடியில் ஏல எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை மட்டும் தான் வந்து கால்குலேட் பண்ணி அதில் இருந்தால் அடுத்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, அதே மாதிரி அடுத்த ரவுண்ட் எல்லாமே அதில் இருந்தால் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. சப்போஸ் இதான் வந்து C B T two. So C B T two முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன நடக்கும்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு டெஸ்ட் வந்து நடக்கும். ஓகே, ஸோ இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் பற்றி நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு முக்கியமான ரவுண்டு தானே document verification. So document verification முடிச்சு உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. ஒன்ஸ் மெடிக்கல் டெஸ்ட்டில் நீங்கள் ஃபிட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஆர்ஆர்பி ஏஎல்பியுடைய முக்கியமான விஷயம். ஸோ வரக்கூடிய எபிசோடில் இந்த ஆர்ஆர்பி ஏஎல்பியில் சிலபஸில் என்னென்ன முக்கியமான டாபிக்ஸ்லாம் இருக்குது, இதை எப்படி அப்ரோச் பண்ணுறது, என்னென்ன மெட்டீரியல்லாம் ரெஃபர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். Thank you.